வியூவர்ஸ், இன்னைக்கு நைட் நம்ம டிஃபனுக்கு என்னன்னு பார்க்க போகிறோம்னா கம்பு தோசை. யூஸ்வலாக நம்ம கார்த்தால புழுங்கரிசி வச்சு செஞ்ச இட்லி தோசை, மத்தியானம் ஒயிட் ரைஸு, நைட்டும் அதே இட்லி தோசை அப்படி சாப்பிட்டு பழக்கப்பட்டிருப்போம். ஆனால் மூணு வேளையும் ரைஸ் சாப்பிட்றது ஹெல்த்துக்கும் நல்லதில்லை, நமக்கும் போர் அடிச்சிருக்கும். அதுக்கு தான் மில்லட்ஸில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ கம்பு 4 டம்ளர், உளுந்து 1 டம்ளர் எடுத்து ஊற வச்சு தனித்தனியாக ஊற வைக்கணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சு அதே மாதிரி மிக்சியில் போட்டு உளுந்தை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டு கம்பை தனியாக அரைச்சி எடுத்துட்டு ரெண்டையும் உப்பு போட்டு கலந்து ஒரு 5 ஹவர்ஸ் புளிக்க வச்சு நம்ம கம்பு தோசை வாக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப மெல்லிசாக வரும், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளால் முடிஞ்சால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது மில்லட்ஸ் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து இப்போ வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு மில்லட்ஸ் ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இப்போ வந்து நம்ம முடிஞ்சால் இதை கார்த்தாலேயும் செய்யலாம். கம்பு தோசை, கேழ்வரகு தோசை, வரகரிசி தோசை அது மாதிரி. இல்லைன்னா நைட்லேயும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மத்தியானம் ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக சாம அரிசி, வரகரிசி அந்த மாதிரியும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். மில்லட்ஸ் நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய கிடைக்கும் இந்த மில்லட்ஸ் சாப்பிட்றதுனால.